Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்குகிற புதினா வந்து அப்படியே அதில் கீழே இருக்கக்கூடிய தண்டை வந்து தூர போடாமல் நம்ம வந்து வீட்டிலே வந்து ரெண்டு டைப்பாக வந்து இந்த புதினா செடியை வந்து வளர்க்கலாம். நம்ம புதினா செடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறையா வந்து வளர்ந்துடும். அப்புறம் நம்ம கடையில் வாங்கணுன்னே இல்லை, அந்தளவுக்கு ஒரு செடி வச்சாலே போதும், நிறைய வந்து நிறைய படர்ந்து படர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் தண்ணி பாட்டில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாட்டில் இல்லாட்டு நார்மலாக நம்ம வந்து கப்பு, பிளாஸ்டிக் கப்பு அல்லது நார்மல் கப்பு கூட எடுத்துக்கிடலாம். இதை பாதியாக கட் பண்ணிட்டு இதில் வந்து பாதி அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து புதினா வந்து வாங்கின புதினாவில் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கக்கூடிய தண்டாக இருக்கும், அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. அதில் வந்து மேலே இருக்கிறத வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம் புதினாவை. இப்போ இதை எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்லா திக்காக இருக்கக்கூடியதை மட்டும் அப்படியே எடுத்து இதில் வச்சுருங்க. வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் அப்படியே வச்சுருங்க. வெயிலில் வைக்கணுன்னே இல்லை, நம்ம கிச்சனில் கூட வீட்டுக்குள்ளாடி வச்சிடலாம். அந்த தண்ணியெல்லாம் கலர் எல்லாமே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். லைட்டாக வந்து இலையும் வந்து லைட்டாக தழுக்க ஆரம்பிச்சிருக்கும். இதில் கீழே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வேரும் வந்து போட ஆரம்பிச்சிடும் தண்ணியிலே. இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து மண்ணில் எடுத்து வச்சிடலாம். மண்ணில்னா நம்ம நார்மல் தரையில் வைக்கணும்னு கூட இல்லை, இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டி ஏதாவது எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் நார் அதை வந்து கொஞ்சம் அடியில் வச்சுடுங்க. இந்த மாதிரி அடியில் வச்சுட்டு இதுக்கு மேலே மண் போடும்போது நம்ம தண்ணி ஊற்றினா கூட அந்த தண்ணி வந்து அடியிலே தான் அந்த ஈரப்பதம் வந்து அப்படியே இருக்கும். இப்போ மண் எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விரல் இருக்குல்ல, விரலில் வச்சு லைட்டாக வந்து சின்ன சின்னதாக அங்கங்கே வந்து ஓட்டையாட்டு லைட்டாக வந்து போட்டுவிடுங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி வந்து வளர்ந்துருக்கும்ல புதினா, அந்த வேர் போட்டிருக்கோம்ல, அதை எடுத்து ஒவ்வொன்றா வந்து ஒன்று ஒன்றாவோ ரெண்டு ரெண்டாவோ அதில் வந்து வச்சிடலாம். நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வளர்ந்ததுக்கு அப்புறம் வைக்கும்போது அந்த செடி வந்து ஸ்பீடாக வந்து வளர ஆரம்பிச்சிடும். அதனால தான் இப்போ வந்து ஒவ்வொரு குழிலையும் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று வைக்கணும்னு வேண்டாம், ஒரு ரெண்டோ மூணோ சேர்த்தே நம்ம வைக்கலாம். அப்போ பார்க்கும்போது நெருக்கமாக செடி வந்து வளர்ந்து வரும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து தொட்டி இல்லாட்டு நம்ம நார்மல் தண்ணி குடிச்சிட்டு போகிற பாட்டில் இருக்கலாம், அதிலே கூட வந்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சமாக மண்ணை ஃபில் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி வைக்கும்போது கூட சூப்பராக அதுவும் வளர்ந்து தான் வரும். நம்ம வந்து செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மேலே வந்து நல்லா அழகாக வள நல்லா தழுத்து வரும். இப்போ வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நம்ம வந்து உரிச்ச அந்த இதில் உள்ள தேங்காய் நாரில் உள்ள பொடி தான் இது. இது இல்லாட்டு போட வேணாம், நம்ம அடியில் போட்டிருக்கோம் அதுவே போதும். இப்போ போட்டுட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டுருங்க. இந்த மாதிரி தண்ணி தெளித்து விடும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப வந்து ட்ரை ஆகாது. அந்த அடியில் வந்து போகும்போது அந்த தண் ஈரப்பதம் அதே இழுத்து வச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா செடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் ஆகிட்டு லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இலை வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தாலே தெரியும் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு நாள் வச்சதுக்கப்புறம் திரும்ப ஒரு அஞ்சு நாள் கழித்து நான் வந்து வீடியோ எடுத்தேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக வந்திருக்கு.
இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளுக்கு அப்புறம் திரும்ப பார்க்கும்போது நல்லா வளர்ந்துருக்கு. நீங்கள் வந்து இதிலே வச்சாலே போதும், சூப்பராக வளர்ந்து வந்துடும். லாஸ்ட்டாக திரும்ப ஒரு ரெண்டு நாள் கழிச்சு, இப்போ மழைலாம் நல்லா பெஞ்சிட்ருக்கிறதுனால செடி வந்து நல்லா ஸ்பீடாக வந்து வளர ஆரம்பிச்சிட்டு. இன்னொரு மெத்தட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதே மாதிரியே புதினா இலையை கட் பண்ணிட்டு நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மண் இருக்கும்ல, தரையிலையோ அப்படி இல்லைன்னா பாக்ஸ்லேயோ மண் போட்டு இந்த மாதிரி வைக்கும்போது அது வந்து ஒவ்வொரு இடத்துலையா வந்து படர்ந்து படர்ந்து நிறையா வந்து வளர ஆரம்பிக்கும். நான் வச்சுருந்த செடி வந்து அதில் தான் வச்சுருக்கேன். நீங்களும் வந்து புதினா வாங்கினீங்கன்னா அதில் கீழே இருக்கிறத கட் பண்ணி எடுத்துகிட்டு இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்து வளர்ந்து வரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.